வணக்கம், welcome back to dream world channel. ஒரு மாமியாரா இந்த வீடியோல நீங்க பொண்ணு பார்க்க போறீங்கன்னு வைங்களேன், என்னென்னலாம் பண்ணலாம், என்ன மாதிரி எல்லாம் நீங்க இருக்கணும் அப்படின்னு நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன், சரிங்களா? முதல் விஷயம், பொண்ணு பார்க்க போறீங்கன்னா பொண்ணு கிட்ட வரதட்சணைன்றது நீங்க எதுவுமே எதிர்பார்க்க கூடாது, புரிஞ்சுதுங்களா? பொண்ணு வீட்டாங்க கிட்ட போயிட்டு என்ன சொல்லணும்னா, பொண்ணுக்கு நீங்க எதுவுமே பண்ண வேணாம், புரிஞ்சுதுங்களா? நாங்க பாத்துக்கிறோம், எதுனாலும் நாங்க பொண்ணுக்கு நாங்க பாத்துக்கிறோம், சரிங்களா? கட்டின துணியோட அனுப்புங்கன்னு நம்ம சொல்லணும். அது அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கே தெரியும், ஒரு காமன் சென்ஸ்னு இருந்துச்சுன்னா ஆஹ் மாப்பிள்ளை வீட்டாளுங்க நம்ம அப்படிதான் சொல்லுவோம், எதுவும் வேணாம்னு. ஆனா அவங்க போட்டு கட்டி கொடுத்துருவாங்க, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். இல்லைன்னா நாம நாளைக்கு எப்படி பேசணுமோ அந்த மாதிரி பேச்சை வளர்த்தி நாம பாத்துக்கலாம், ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம், நம்ம பொண்ணுக்கு எந்த வேலையும் தெரியலன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது, பாத்துக்கோங்க. நான் இருக்கேன், ஓகேவா? எந்த வேலையும் தெரியலன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாளைக்கு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, இதை செய்யுமா அதை செய்யுமான்னு கூட நான் சொல்ல மாட்டேன், இதை செய்யுமா அதை செய்யுமான்னு கூட சொல்லியும் தர மாட்டேன். நாலு பேர் வீட்டுக்கு வரப்ப போறப்ப எல்லாமே நான் தான் பண்ணிட்டு இருக்கேன், காலெல்லாம் வலிக்குது, என்னம்மா பண்றது அப்படின்னு சொல்றதும், வீட்டுக்கு வெளியில போயிட்டு என்ன எனக்கு என்ன வந்தவளா பண்றா, நானே ஏதோ பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் சொல்ல போனா அந்த பிள்ளைக்கே நான் தான் எல்லாமே பண்ணி தர வேண்டியதா இருக்கு அப்படின்னு நான் மூலம் கொட்டினேன்னு வைங்க, ஆட்டோமேட்டிக்கா சுத்தி இருக்கிறவங்க இதை நீ செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, சரியா? இன்னொரு விஷயம் அப்படின்னா, போய் சொல்றதுனால என் பிரஸ்டேஜ்ல ஒண்ணும் போகாது, வந்த பிள்ளைக்கு கொஞ்சம் இமேஜ் கொஞ்சம் டேமேஜ் ஆகும், சரியா? ஏன்னா நம்ம இமேஜ் ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்புறம் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், நம்ம பெத்த பிள்ளை எதுவும் தப்பு பண்ணுச்சுன்னு வைங்களேன், அதனால அந்த மருமக எதுவும் கோச்சிக்கிட்டான்னு வைங்களேன், நம்ம என்ன பண்ணணும்னா முன்கூட்டியோ இல்ல பிரச்சனை பெருசா வளர்ந்துச்சுனாலோ டக் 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 டக்குன்னு வந்து ரெண்டு கண்ணையும் அழுக வர கத்துக்கணும். அப்பதான் என்ன ஆகும்னா, அச்சச்சோ இந்த லேடி ரொம்ப பாவம், ரொம்ப நல்லவங்க, இந்த பிள்ளை தான் ஏதோ தப்புன்னு சொல்லி நம்ம மருமக மேல எதா இருந்தாலும் பழி போயிடும், நம்ம மேல எந்த ஒரு பழியும் இருக்காது, நம்ம பாவப்பட்டவங்களாவே நம்ம இமேஜ் இருக்கும்னா பாத்துக்கோங்க. இன்னொரு விஷயம், நம்மள இதுதான் கையை நீட்டி சொல்லிட்டாங்கன்னு வைங்க, இருக்கவே இருக்கான்னு நம்ம பெத்த பையன், எங்க அம்மா எவ்வளவு பாவம் தெரியுமா, அது மட்டும் இல்லாம அம்மா நீங்க அழுதீங்கன்னா எல்லாரும் நடிப்புன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி அவன் கொஞ்சம் வந்து நம்மளை ஏத்தி விடுற மாதிரி பண்ணுவானா, நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லதாவே போயிடும், இன்னும் நமக்கு அட்வான்டேஜாவே போயிடும், சரியா? நம்ம அழுக மட்டும் கத்து வச்சுக்கிட்டோம்னா வேற எந்த ஒரு யாரோட சப்போர்ட்டுமே வேணாம், அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும், சரிங்களா? இன்னொரு விஷயம், அந்த பிள்ளைகிட்ட நம்ம தாயா பிள்ளையா தான் நம்ம பழகணும், சரிங்களா? ஆனா நம்ம வேணான்னு ஒரு விஷயம் சொல்லி அந்த பிள்ளை செஞ்சதுன்னா அந்த பிள்ளைய நம்மளே வந்து ஒதுக்கி வச்சிடணும். எப்படின்னா வீட்டுக்குள்ளேயே அதை ஏதாவது ஒரு சில செயல்லையோ ஏதாவது ஒரு சில பேச்சுவார்த்தையிலையோ சொல்லி சொல்லி குத்தி குத்தி அந்த பிள்ளைய நம்ம தூண்ட வச்சிடணும். நான் தனியா போறேன் அப்படின்ற அளவுக்கு நம்மளே தூண்டி விட்டோம்னா போதும். பாக்குறவங்களுக்கு பாவம், மாமியா என்ன பண்ணா அவதான் பாரு உடனே வந்து தனி கொடுத்தனம் போயிட்டாளா அப்படின்ற இமேஜ் வந்து மருமக மேல வந்து போர்ட்ரேட் ஆயிடும், ஓகேங்களா? இன்னொரு விஷயம், அதுவும் வந்து அந்த பிள்ளை மட்டும் தனியா போயிடுச்சுன்னு வைங்க, விட்டுறக்கூடாதே என்ன ஏதுன்னு அப்போ நம்ம கண் குத்தி பாவம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். அப்புறம் நம்ம வீட்டுல பொண்ணும் இருக்கும், நம்ம பொண்ணுக்கு அந்த நிலைமை மட்டும் வரக்கூடாது. ஆஹ் எனக்கு வந்தாதான் ரத்தம், எதிரில் இருக்கிறவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி கூட கிடையாது, அது வந்து ancient paint, red colour paint, புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி நீங்க வந்து பொண்ணு வீட்டுல நடந்துக்கிட்டீங்கன்னா ஓஹோன்னு உங்க மாமியார் வாழ்க்கை சூப்பரா இருக்கும், ஓகேங்களா? என்ன கோவம் வருதா? எப்படி உங்க கோவத்தை அந்த கமெண்ட்லயோ இல்ல என்னோட வீடியோல வந்து என்னோட சேனலுக்குள்ள போனீங்கன்னா என்னோட இமெயில் ஐடி இருக்கும், அந்த ஐடிக்கோ உங்க கோவத்தை இல்லைன்னா நான் இப்போ பேசினதுக்கு ரியாக்ட் பண்ணி நீங்க என்ன பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னு என்னோட இமெயிலுக்கு நீங்க வந்து கமெண்ட் பண்ணலாம். ஓகே, thanks for வாட்சிங் this video.